ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் தேவி தேவதைகளின் முப்பத்தி ஆறு தெய்வீக குணங்கள் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். தேவதைகளிடம் இருக்கிற முப்பத்தி ஆறு தெய்வீக குணங்களில் ஒவ்வொரு குணத்தையும் தனக்குள் நிறைத்து கொண்டு தன்னை முழுமையாகவும் தூய்மையாகவும் மகிமைக்குரியவராகவும் ஆக்கிக்கொள்ள வேண்டும். எவ்வளவு அதிகமாக இந்த குணங்களை தனக்குள் நிறைத்து கொள்கிறோமோ அவ்வளவு வாழ்க்கையின் அனைத்து கோணத்திலும் வெற்றியை அனுபவம் செய்ய முடியும். மேலும் நமது உறவுகளும் கூட அழகானதாக ஆகிவிடும். ஒரு குணத்தை எடுத்து அதை ஒரு வாரம் வரை பயிற்சி செய்துவிட்டு பிறகு அடுத்த வாரத்திற்கு இன்னொரு குணத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு அழகான பயிற்சி. ஒவ்வொரு நாள் முடியும் போதும் தன்னைத்தான் சோதனை செய்து தனிப்பட்ட குறிப்பேட்டில் அந்த குணத்தை தனது வாழ்க்கையில் எவ்வளவு நன்றாக பயிற்சி செய்தீர்கள் என்பதை குறித்து வைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளின் முன்னேற்றத்தின் அடிப்படையில் தினமும் தனக்குத்தானே ஒன்றிலிருந்து பத்து வரை மதிப்பெண் போட்டுக்கொள்ளுங்கள். ஒரு வாரத்திற்கு ஒரு குணம் என்று நடைமுறையில் கொண்டு வர வேண்டும். ஒவ்வொரு வாரமும் வெவ்வேறு குணங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த முப்பத்தி ஆறு குணங்களையும் முப்பத்தி ஆறு வாரங்களுக்கு செய்யுங்கள். முப்பத்தி ஆறு தெய்வீக குணங்களின் பட்டியல். ஒன்று, மிகவும் சரியாக இருத்தல். இரண்டு, பாராட்டுதல். மூன்று, பரோபகாரம். நான்கு, கவலையின்மை. ஐந்து, சுத்தம். ஆறு, திருப்தி. ஏழு, ஒத்துழைப்பு. எட்டு, மகிழ்ச்சி. ஒன்பது, தைரியம். பத்து, விடுபட்ட நிலை. பதினொன்று, உறுதி. பனிரெண்டு, ஒழுக்கம். பதிமூன்று, எளிமை. பதினான்கு, அகங்காரமின்மை. பதினைந்து, ஆற்றல் மிக்கவராக இருத்தல். பதினாறு, தொலைநோக்கு பார்வை. பதினேழு, பயமின்மை. பதினெட்டு, பெருந்தன்மை. பத்தொன்பது, நல்லெண்ணம். இருபது, நேர்மை. இருபத்தி ஒன்று, பணிவு. இருபத்தி இரண்டு, உள்நோக்கு முகம். இருபத்தி மூன்று, லேசாக இருப்பது. இருபத்தி நான்கு, முதிர்ச்சி. இருபத்தி ஐந்து, கருணை. இருபத்தி ஆறு, ஒழுங்குமுறை. இருபத்தி ஏழு, பொறுமை. இருபத்தி எட்டு, கண்ணியம். இருபத்தி ஒன்பது, அன்பு. முப்பது, தூய்மை. முப்பத்தி ஒன்று, உயர்ந்த தன்மை. முப்பத்தி இரண்டு, தன்னம்பிக்கை. முப்பத்தி மூன்று, ஆடம்பரமின்மை. முப்பத்தி நான்கு, இனிமை. முப்பத்தி ஐந்து, களைப்பற்ற தன்மை. முப்பத்தி ஆறு, சகிப்புத்தன்மை. ஓம் சாந்தி.